இந்த மேண்டு கிராசிங்கில் நார்த் இந்தியன்ஸுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்குது. அப்போ நார்த் இந்தியன்ஸை வந்து அதிகமாக ஃபில்லப் பண்ணுறாங்க. Not only railway, நீங்கள் பேங்க்கில் எடுத்துக்கிட்டாங்கன்னா பேங்க்லேயும் நார்த் இந்தியன்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் நார்த் இந்தியன்ஸ், இது மாதிரி central government lower lower level கேடர்ஸில் north Indians.
ம்.
ஸோ இப்படி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள, ஆ வட இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ள.
இதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள, நம்ம நான் வட இந்தியாவை பேசல, தமிழ்நாட்டுக்குள்ளேயே, தமிழ்நாட்டில் உள்ள அஞ்சல் அலுவலகங்கள், வங்கிகள், இப்போ காரியாபட்டியில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஹிந்தி பேசுறவங்க வராங்க.
ஆ அங்கே ஹிந்தி பேசுகிறவங்கள போட்டால் அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி அவங்களோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க?
ஆ, எப்படி அதை பயன்படுவாங்க? ஆ.
ஒரு பேங்க்கு பேங்க் மேனேஜரு ஹிந்தி பேச ஹிந்தி மட்டும் தான் பேசுகிறார். ஒரு பேங்க் மேனேஜருக்கு இங்கிலீஷ் தெரியல, இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியல.
ம் ம். ம் ம்.
நார்த் இந்தியாவிலேருந்து இப்போ அப்பாயின்ட் பண்ணுறாங்க. இவர் லோன் கேட்க போகக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் பேசக்கூடிய ஒரு சாதாரண பொதுமக்கள் வந்து எப்படி அந்த பேங்க் மேனேஜரை கம்யூனிகேட் பண்ணுறது?
தமிழ்நாட்டுக்காரன் ஓரளவு இங்கிலீஷாவது பேசுவான். தமிழ்நாட்டுக்காரன் ம் புரிஞ்சுக்கோ.
ஓரளவுக்கு இங்கிலீஷாவது தெரியும். இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா வார்த்தைகளாவது புரிஞ்சா அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவான்.
ம்.
அவனுக்கு இங்கிலீஷும் தெரியல, தமிழ் ஹிந்தி மட்டும் தான் தெரியுது அப்படின்னா இந்த மாதிரி ஆளுங்களை கொண்டாந்து உள்ளே போட்டால் எப்படி அர்த்தம்?